விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு கல்லிடைக்குறிச்சியில் தேமுதிகவினர் சிறப்பு பூஜைகள், இலவச கண் சிகிச்சை முகாம், அன்னதானம் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி நகர தேமுதிக சார்பில் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கேப்டன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இலவச கண் சிகிச்சை முகாமில் நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை, கல்லிடை அப்போலோ பார்மசி மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்க நிதி உதவியுடன் நடைபெற்ற இலவச கட்சி முகாம் மற்றும் இரத்த அளவு, சர்க்கரை அளவு பரிசோதனை முகாம் கல்லிடைக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. முகாமை துவக்கி வைத்து கல்லிடைக்குறிச்சி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அவர்கள் சிறப்பித்தார்கள். கல்லிடைக்குறிச்சி நாடு உகந்த விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஐயப்பன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் எம் சாந்தி, மாவட்ட தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் வி.எம். குமாரவேல், மாரியப்பன், கல்லிடை நகர நிர்வாகிகள் கோதர் மைதீன், மாயாண்டி, தங்கப்பாண்டி, சுலைமான் மற்றும் கழக உறவுகள் கலந்து கொண்டு பொதுமக்கள் அனைவருக்கும் பயன்பெறும் வகையில் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பார்ந்த லயன் விஜி we Velayutham அவர்கள் ஆலோசனையின் பெயரில் அத்தனை நல்ல திட்டங்களும் வழங்கப்பட்டது. நகர கழக செயலாளர் நாலாயிரமுத்து, கரம்பை ரமேஷ், மாதுடையார்குளம் ரமேஷ்குமார், கழக உறவுகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் நகர செயலாளர் நாலாயிரமுத்து நன்றி கூறினார்.
என்ன எடுக்கணுமா போட்டோ?
எங்க?
இல்லைன்னா நீங்க திருநெல்வேலிக்கும் நேரா போய் பார்க்கலாம். அந்த நம்பரை எழுதி வைக்கிறேன், சரிங்களா?
சார் உட்காருங்க. நீங்கள் உட்காருங்க.
கண்ணுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குங்களா? கண்ணுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குங்களா? கண்ணாடி எத்தனை வருஷமா போட்டிருக்கீங்க?
இல்ல, அது வீடியோ எடுங்க. பேசணுமா வரீங்களா? இல்ல இருக்கு.
ஆ, சொல்லுங்கள்.
நாங்கள் வணங்கும் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று எங்கள் இயக்கத்தின் சார்பாக கல்லிடை பேரூர் கழக செயலாளர் அருமை சகோதரர் நாலாயிரமுத்து அவர்களின் ஏற்பாட்டின் மற்றும் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அக்கா சாந்தி, மாவட்ட தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் அருமை சகோதரர் குமாரவேல் மாரியப்பன் இன்று கல்லிடை பேரூர் கழகத்தில் வெகு சிறப்பாக ஒரு கண் சிகிச்சை முகாமினை ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு எங்கள் தலைவர் கேப்டன் அவர்களின் தாரக மந்திரமான இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற அடிப்படையில் எங்களால் இயன்றதை இன்றைய தினம் சிறப்பாக செய்து கண் சிகிச்சை முகாம், இரத்த அழுத்த சோதனை, சர்க்கரை அளவு சோதனை போன்ற முகாம்களை நடத்தி ஏழை எளியவர்களுக்கு இன்று அன்னதானமும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். மிக சிறப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் நாங்கள் எங்களால் இயன்றதை இந்த கல்லிடை பேரூர் கழக பகுதி முழுவதும் பொதுமக்களுக்கு செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க புரட்சி கலைஞர், வளர்க தேமுதிக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டைமிங்ல வருது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.